சமூக ஒடுக்குமுறைகளும் அவலங்களும் தலைவிரித்தாடிய காலத்தில் ஈரோட்டில் செல்வந்தரின் குடும்பத்தில் பிறந்தவர்தான் பெரியார். குழந்தை திருமணம் காரணமாக சின்னஞ்சிறு வயது சிறுமிகள் விதவை கோலம் ஏற்பது இளமை பருவத்திலேயே அவருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. குழந்தை பருவத்திலேயே கணவரை இழந்த தனது சகோதரியின் மகளுக்கு எதிர்ப்புகளை மீறி மறுமணம் செய்து வைத்து பெண் விடுதலைக்கான தனது முதல் பயணத்தை தொடங்கினார். கேரள மாநிலம் வைக்கம் வீதிகளில் நடந்து செல்ல தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு விதிக்கப்பட்ட தடைகளுக்கு எதிராக தொடர் போராட்டம் நடத்தி வெற்றியும் பெற்ற பெரியார் வைக்கம் வீரர் ஆனார். மதுவிலக்கு கோரிக்கைகளிலும் தீவிரம் காட்டினார் பெரியார். கள்ளுக்கடைகளை மூட வலியுறுத்தி மறியல் போராட்டங்களில் ஈடுபட்டதோடு தனது தோட்டத்தில் இருந்த ஐநூறு தென்னை மரங்களை வெட்டிச் சாய்த்தார். மது ஒழிப்பின் மீதான அவரது உறுதிக்கு சாட்சியாக அமைந்தது அது. ராஜாஜி கொண்டு வந்த குலக்கல்வி திட்டத்திற்கு எதிராக பெரியார் முன்னெடுத்த போராட்டங்கள் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தவை. அவரது போராட்டங்களே ராஜாஜி முதலமைச்சர் பதவியை விட்டு வெளியேறவும் காமராஜர் முதலமைச்சராகவும் காரணமாக அமைந்தன. சேரன் மகாதேவியில் வாவே சுப்பிரமணிய ஐயர் நடத்திய குருகுல பள்ளியில் பிராமணர் மற்றும் பிராமணர் அல்லாத மாணவர்களுக்கு இடையே பாகுபாடு காட்டப்பட்டது.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் பதினேழாம் தேதி இந்த நிகழ்ச்சி நடைபெறும்.
இதனால் தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சரான ஓமந்தூர் ராமசாமியாரின் மகனே நேரடியாக பாதிக்கப்பட்டார்.
பெரியார் பிறந்த நாள், அண்ணா பிறந்த நாள், இந்த சமூக நீதி திராவிட முன்னேற்ற கழகம் துவங்கிய நாள், இந்த மூன்றையும் சேர்ந்துதான் இந்த முப்பெரும் விழா காலங்காலமாக நடந்து கொண்டிருக்கிறது.
கடும் எதிர்ப்பு எழுந்த போதும் தீண்டாமையை கைவிட மறுத்ததால் குருகுலத்திற்கான மானியத்தை சென்னை மாகாண காங்கிரஸ் தலைவராக இருந்த பெரியார் நிறுத்தினார். இதனால் குருகுலம் மூடப்படும் சூழல் உருவானது.
அது பேரூராட்சி சமூக நீதி மக்கள் இயக்கத்தின் சார்பாக இந்த நிகழ் இந்த விழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இதனிடையே வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் வழங்க கோரும் தீர்மானத்தை நிறைவேற்ற முடியாததால் காங்கிரஸில் இருந்து வெளியேறினார் தந்தை பெரியார்.
ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக இந்த விழா நடைபெறும் என்று நான் மனதார வாழ்த்தி இந்த நிகழ்ச்சியை
சாத்திரங்களின் பெயரால் சமூகத்தில் நிலைநாட்டப்பட்ட மூட நம்பிக்கைகளை ஒழிக்க வாழ்நாள் முழுவதும் அருந்தொண்டாற்றினார்.
வருகை புரிந்திருக்கும்
காந்தியடிகள் தீண்டாமை ஒழிப்பிற்காக போராடி கொண்டிருந்த போது சாதியை ஒழிக்காமல் தீண்டாமையை ஒழிக்கவே முடியாது என்று வாதிட்டார் பெரியார்.
வெங்கடேஷ் அவர்களே, மோகன் அவர்களே, சாய் பாலவர்தன் அவர்களே, கண்ணதாசன் அவர்களே, முகமது ரபிக் அவர்களே, மோகன்ஜி அவர்களே, செந்தில்குமார் அவர்களே, கவுன்சிலர் நூர்ஜிகான் அவர்களே, வேணுகோபால் அவர்களே, வையாபுரி அவர்களே, சிவா அவர்களே, சாமிதர் அவர்களே, சத்யவீரன் அவர்களே, அலெக்சாண்டர் அவர்களே, ஸ்டாலின் அவர்களே, சாதிக் பாசா அவர்களே, கர்ணன் அவர்களே, சுந்தரம் அவர்களே, ராஜா அவர்களே, மனோகரன் அவர்களே, பெரியசாமி அவர்களே, மனோகரன் அவர்களே, பிரவீன் அவர்களே மற்றும் இங்கே மேடையில் கழக மூத்த முன்னோடிகளே, மாணவ மாணவிகளே, பெற்றோர்கள் பெற்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த சமூக நீதி மக்கள் இயக்கம் இந்த படித்த மாணவ மாணவிகளுக்கு ஒரு பாராட்டு விழாவும் அவர்களை அவர்களை ஊக்குவிக்கும் விழாவாக இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
குழந்தை திருமண எதிர்ப்பு, விதவை மறுமணம், பெண் கல்வி, வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் உரிமை, மண வாழ்வை முடித்துக் கொள்ளும் உரிமை என பெரியார் முன்வைத்த பெண் விடுதலை கருத்துக்கள் சமூகத்தில் புரட்சியையே ஏற்படுத்தின. அவர் எழுதிய பெண் ஏன் அடிமையானாள் என்ற நூல் இன்றும் மக்களிடம் வரவேற்பை பெற்றதாக உள்ளது. தேவதாசி முறை ஒழிப்புக்காக இடைவிடாமல் குரல் கொடுத்தார் பெரியார். பெண்களின் விடுதலைக்காக சமரசமின்றி போராடிய அந்த தலைவனுக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டாம் ஆண்டு காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற மகளிர் மாநாட்டில் கூடிய பெண்கள் இணைந்து பெரியார் என்ற பட்டத்தை வழங்கினர். தமிழ்நாட்டில் நீதி கட்சி ஆட்சியின் போது வகுப்பு வாரி இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்தப்பட்டது. ஆனால் இந்தியா விடுதலை அடைந்ததும் அரசியல் சாசனத்தில் இருந்த சமத்துவம் என்ற வார்த்தையை சுட்டிக்காட்டி இடஒதுக்கீடு உரிமை மறுக்கப்பட்டது.
இந்த தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றவுடன் பாப்பா சொன்னது போல அந்த
இடஒதுக்கீடு உரிமைக்கான போராட்டங்களை தீவிரப்படுத்தினார் பெரியார்.
ஆகஸ்ட் பதினான்காம் தேதியை வகுப்பு வாரி உரிமை நாளாக அறிவித்தார்.
புதுமை பெண் திட்டம் மாதம் ஆயிரம் ரூபாய் அந்த காலேஜ் படிக்க பொண்ணுக்கு நிகழ்ச்சியோட நம்மளுடைய தெலுங்கானா முதல்வரை வைத்து அந்த நிகழ்ச்சி நடைபெற நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க.
இந்த போராட்டத்தின் தீவிரத்தால் பிற்படுத்தப்பட்டோருக்கு இடஒதுக்கீடு வழங்குவதற்கான சட்ட திருத்தத்தை ஒன்றிய அரசு மேற்கொண்டது.
அந்த அதுல அந்த மாணவ மாணவிகள் அந்த பெற்றோர்கள் கண்கலங்கி அந்த நிகழ்ச்சி உரையாற்றினார்கள்.
இந்திய அரசியல் சாசனத்தில் மேற்கொள்ளப்பட்ட முதல் திருத்தம் இதுதான். விழா ஒன்றில் பேசிய பெரியார், நூறாண்டுகளை தாண்டிய உயர்நீதிமன்றத்தில் தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த ஒருவர் கூட நீதிபதியாக வர முடியவில்லையே என தனது வேதனையை வெளிப்படுத்தினார்.
நான் அதை பார்த்தேன். இந்த புதுமை பெண் திட்டத்தாலும் இந்த நான் முதல்வன் திட்டத்தாலும் அந்த ஆயிரம் ரூபாய் அந்த மாணவிகளுக்கு எவ்வளவு உதவி புரிஞ்சதுன்னு அந்த பொண்ணு கூட இப்ப சொன்னாங்க.
இதை அறிந்து அப்போது முதலமைச்சராக இருந்த கலைஞர் கடலூர் மாவட்டத்தில் பணியாற்றிக் கொண்டிருந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த நீதிபதி வரதராஜனை சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியாக உயர்த்தினார்.
உண்மை. அது கூட ஒரு பொண்ணு சொன்னாங்க, எங்களுக்கு கொஞ்சம் அந்த உரிமை தொகை சேர்த்து கொடுக்கணும் அந்த பொண்ணு. அது போல.
சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த முதல் நீதிபதியானார் வரதராஜன். பின்னாளில் அவரே தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த முதல் உச்சநீதிமன்ற நீதிபதியாகவும் உயர்ந்தார். சமூக நீதி பயணத்தின் உச்சமாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டு குடியரசு தினத்தன்று அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகும் உரிமைக்காக கருவறை நுழைவு போராட்டத்தை அறிவித்தார் பெரியார். அப்போது முதலமைச்சராக இருந்த கலைஞர் போராட்டத்தை ஒத்திவைக்க பெரியாரிடம் கேட்டுக்கொண்டதோடு அதே ஆண்டில் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக அனுமதிக்கும் சட்டத்தை நிறைவேற்றினார். சட்டத்தை எதிர்த்து சிலர் நீதிமன்றத்தை நாடியதால் அதை நடைமுறைப்படுத்துவதில் சிக்கல் ஏற்பட்டது. சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது மு க ஸ்டாலினின் ஆட்சியில் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக வேண்டும் என்ற கனவு நனவாகி உள்ளது. மூத்திரச் சட்டியுடன் திரிய வேண்டிய நிலை ஏற்பட்ட போதும் மரண அவஸ்தையுடன் தனது இறுதி நாட்களிலும் தமிழர்களின் சுயமரியாதையை மீட்க பாடுபட்டார் பெரியார். இன்றைக்கும் சுயமரியாதை என்ற சொல்லுக்கு தமிழ்நாட்டில் ஒரு மகத்துவம் இருக்கிறது என்றால் அது பெரியார் அளித்த கொடையே. பெண் விடுதலை, சாதி ஒழிப்பு, இடஒதுக்கீட்டு உரிமை, குருகுல தீண்டாமை ஒழிப்பு, அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகும் உரிமை என அனைத்து தளங்களிலும் சமூக நீதியை நிலைநாட்டியவராக பெரியார் உயர்ந்து நிற்கிறார். ஒடுக்கப்பட்ட மக்களின் அடிப்படை உரிமைகளுக்கான காவலராக, பாதுகாப்பு அரணாக நிற்கும் அந்த தலைவனின் பிறந்த நாளையே சமூக நீதி நாளாக தமிழ்நாடு கொண்டாடுகிறது.
மற்ற நாட்டுக்காரெல்லாம் இதை கண்டுபிடிச்சான், இதை கண்டுபிடிச்சான், ரயில கண்டுபிடிச்சான், ஆகாச கப்பலை கண்டுபிடிச்சான். இந்த நாட்டுக்காரன் எதை கண்டுபிடிச்சான்? கொலை சந்தையும் குட்டிச்சவத்தையும் கண்டுபிடிச்சானே தவிர இவன் கண்டுபிடிச்ச அதிசயம் என்ன? இவன் கண்டுபிடிச்சதெல்லாம் இப்ப ஒழிக்க வேண்டியதா இருக்குது. இப்ப நம்மளுக்கு இனிமேல் தான் இருக்குது நம்முடைய வாழ்வு. நாம எவ்வளவு மேல போகணும்னு.
அறிவாசான் தந்தை பெரியார் பிறந்த செப்டம்பர் பதினேழாம் நாள் ஆண்டுதோறும் சமூக நீதி நாள் ஆக கொண்டாடுவது என்று தமிழ்நாடு அரசு முடிவெடுத்துள்ளது.